திமுக அரசாங்கம் திருப்பரங்குன்றத்தில் நடத்திய நாடகம் அல்லது திமுக அரசாங்கம் பக்தர்கள் மேலே நடத்திய தாக்குதல்லாம் நேற்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. பூர்ணச்சந்திரன் என்ற பக்தர் தீக்குளித்த சம்பவம், தற்கொலை நடந்து கொண்ட சம்பவத்தையும் கூட அதற்கு யார் பொறுப்பேற்றிருக்க வேண்டும்? ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் அவருக்கு உண்மையாலும் அக்கறை இருந்தால், மக்களை வந்து நேசிக்கிறதா இருந்தால் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டார்னா அதுதான் அவருடைய உண்மையானது. திமுக அரசாங்கத்தினுடைய போலி முகம், திமுக அரசாங்கம் திருப்பரங்குன்றத்தில் நடத்திய நாடகம் அல்லது திமுக அரசாங்கம் பக்தர்கள் மேலே நடத்திய தாக்குதல்லாம் நேற்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் நேற்றைக்கு அங்கே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற மரியாதைக்குரிய திரு சுவாமிநாதன் ஜட்ஜ் அவர்களுடைய தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. திமுக அரசாங்கம், இந்த மாவட்ட நிர்வாகம் ஒழுங்காக செயல்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவர்கள் இரட்டை நிலைப்பாடை எடுத்தார்கள். அவர்கள் சொல்வதொன்று செயலில் ஒன்றாக இருந்தது. உங்களுக்கு தெரியும் அந்த நடந்த சம்பவங்கள் எல்லாமே கூட. அதாவது கிட்டத்தட்ட 50-60 வருடத்திற்கு மேலே பக்தர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கூட கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். 100 வருஷத்துக்கு முன்னாடியே கேஸ் நடந்து அது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டிய இடம் என்று தீர்ப்பளிக்கப்பட்ட விஷயம். இப்படி தொடர்ந்து ஒரு அடக்குமுறையை, பக்தர்களுடைய அடிப்படை உரிமை கடவுளை வணங்குவது, ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அந்த அங்கு சென்றவர்களுக்கு கூட ஒரு நியாயத்தை கொடுக்கவில்லை. அதை எதிர்த்து ஒரு பக்தர், பூர்ணச்சந்திரன் என்ற பக்தர் தீக்குளித்த சம்பவம், தற்கொலை நடந்து கொண்ட சம்பவத்தையும் கூட அதற்கு யார் பொறுப்பேற்றிருக்க வேண்டும்? ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அந்த குடும்பத்தை குழந்தைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கட்டாயம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த கட்டாயத்தினுடைய ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்போ ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஜட்ஜு மேலேயே மரியாதைக்கு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் மேலே பாராளுமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக, அவங்களுக்கு பிடிக்கல ஒரு ஜட்ஜ்மெண்ட்ன்றதுக்காக அவர் மேலே இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் கொண்டாந்தாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் எதிர்த்து நாங்கள் 2 சபையிலும் நானும் அங்கே விவாதங்கள் நடந்தது உங்களுக்கு தெரியும். திமுக அரசாங்கம் அறநிலைத்துறையானது அங்கே இருக்கிற முருகர் கோயிலை இடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை போய் தட்டி கேட்க போய் அவர் மேலே போலீஸ் வந்து தாக்குதல் நடத்தி அவர் மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நான் வன்மையாக பக்தர்கள் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
நீங்க சொல்றீங்க சார், இப்ப நேற்று முதல்வர் பேசியிருக்காரு, இந்துக்களுக்கு எதிரான திமுக அரசாங்கம் சொல்லி ஒரு கட்டமைப்பை அமித்ஷா உட்பட எல்லாருமே ஏற்படுத்துறாங்க. இந்துக்களுக்கு அதிகமான உரிமைகளை கொடுத்து இந்துக்களை பாதுகாக்கிறதே திமுக தான் அப்படின்னு சொல்றாரு தமிழக முதலமைச்சர்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாரு? தமிழக முதலமைச்சர் அவருக்கு உண்மையாலும் அக்கறை இருந்தால், மக்களை வந்து நேசிக்கிறதா இருந்தால் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டார்னா அதுதான் அவருடைய உண்மையானது. ஸ்டாலின் அவர்கள் திருப்பரங்குன்றம் போய் முருகன் கோயிலில் வழிபட்டு விட்டு பூர்ணச்சந்திரனுக்கு போய் பூர்ணச்சந்திரன் வீட்டில் மன்னிப்பு கேட்டால்தான் அவர் சொல்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்.
தமிழகத்தில் எல்லா கோயிலும் நிறைய கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதே மாதிரி வட மாநிலத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கா அமித்ஷாவால் சொல்ல முடியுமான்னு கேட்கிறாங்க.
வட மாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்க முதல்ல ஸ்டாலினை. மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள், மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அயோத்தியில் எவ்வளோ பெரிய ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. வரலாறு ஒரு 500 வருடத்தில் இடிக்கப்பட்ட ஒரு கோயிலை, இதிகாச வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை கட்டியிருக்கிறார்கள். காசி விஸ்வநாதர் கோயிலில் அங்கே இருந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி அந்த கோயிலை இன்றைக்கு சர்வதேச தரத்தில் உயர்த்தியிருக்கிறார்கள். அதே போல் உஜ்ஜைன் மகாலீஸ்வரர் கோயிலில் இதெல்லாம் இதே போல் பெரிய அளவில் செய்து, இதெல்லாம் ஸ்டாலினுக்கு இதை பற்றி எப்படின்னா தெரியும்? அவர் போய் பார்த்தா தானே தெரியும். நான் அவங்க போய் நார்த் இந்தியாவில் போய் பார்க்க வேணாம், இதே திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. திருப்பரங்குன்றத்தில் சாமி கும்பிடுங்க. நீங்கள் பால் காவடி எடுக்க வேண்டாம், கோயிலில் போய் மொட்டை அடிக்க வேண்டாம். நீங்கள் போய் சாமி கும்பிட்டு பூர்ணச்சந்திரன்ட்ட போய் பூர்ணச்சந்திரன் குடும்பத்தில் அந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட இவங்களுக்கு மனதில்லை இன்னைக்கு வரலும். அவர்கள்ட்ட மட்டும் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர்கள்.